வணக்கம் அன்பு நண்பர்களே இப்போது திருப்பதிக்கு ஒரு சின்ன ட்ரிப்பு போயிட்டு வந்தோம் அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் தான் அது ஆவடியிலேருந்து ரயில்வே மார்க்கமாக தான் டிக்கெட் பார்த்திங்கன்னா செவன்ட்டி ருபீஸ் தான் ஆவடி டூ திருப்பதிக்கு வந்து செவன்ட்டி ருபீஸ் தான் திருப்பதியில் இறங்கிட்டு அங்கேருந்து அலமேலு மங்காபுரம் போயிட்டு நம்ம வந்து அலமேல மங்காவரத்தில் சாமியை பார்த்துட்டோம் பார்த்து முடிஞ்ச பிறகு கோவிந்தராஜபுரம் பெருமாள் கோவிந்தராஜபுரம் போயிட்டு சாமியை பார்த்துட்டு இந்த இடம் பார்த்தீங்கன்னா இப்படி நைட்டு ரெண்டு மணிக்கு டிக்கெட் தராங்க ரெண்டு மணிக்கு நம்ம டிக்கெட் வாங்கிட்டு நம்ம பேருந்து இந்த முறை மாதிரி செல்லவில்லை பஸ்ல போயிட்டோம் பஸ்ல போயிட்டு மேலே போனா பார்த்தீங்கன்னா இந்த முடி மொட்டை அடிக்கிற இடம் அங்கேதான் லாக்கர் இருக்கு அந்த லாக்கர்ல வந்து மொட்டை அடிச்சுட்டு நம்ம வந்துட்டு சாமி பார்க்க கிளம்பிட்டோம் இது வந்துட்டு எப்படின்னா அங்கே வந்து ஒரு பெருமாள் சில ஜோடிச்சிட்டு இருக்கேன் இது வந்து நல்ல ஷாப்பிங்கு இட்லி ஷாப்பிங் பண்ணுறது இது போகிற வழி இது ஷாப்பிங் போகிற வழி எல்லா கடைகளும் எதுவும் பாருங்கள் இங்கே வந்து சாமி பார்க்கறதுக்கு போகிற வழியில் இந்த ஷாப்பிங் சென்டர் இருக்குது இந்த ஷாப்பிங் சென்டரில் நிறைய பொம்மைகள்லாம் இருக்குது ஆனால் எதுவுமே வாங்கிட்டு வரல இந்த நரிக்கு வந்து எதுவும் வாங்கிட்டு வரல இந்த நரிக்கு வந்து நான் எதுவுமே வாங்கிட்டு வரல ஓகேவா இந்த நரி எப்போதும் ஊழியே இருக்கும் பாருங்கள் அந்த இடம் வந்து அழகா இருக்கும் ஃபோட்டோ ஷூட்டிங் ஸ்பாட் இது ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு இந்த ஒரு நிறைய ஒன்று உலகிட்டு இருக்கு பக்கத்தில் இருந்துக்கு இப்போ பாருங்க எல்லா மொட்டையும் போயிட்டு இருக்குது எல்லாம் மொட்டை அடிச்சுட்டு சாமி பார்க்கறதுக்கு பெருமாளை பார்க்கறதுக்கு போயிட்டு இருக்குது மொட்டைங்கெல்லாம் ஒரு மொட்டை ரெண்டு மொட்டை மூணு மொட்டை ஒரு மொட்டை வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மொட்டை தான் வீடியோ எடுக்குது இந்த மொட்டை வீடியோ எடுத்துட்டு போயிட்டுருக்குது என்ன பாருங்கள் யார் வேறு ஒரு ஷாப்பிங் சென்டரு பாருங்க ஷாப்பிங் திங்ஸ் எல்லாமே இருக்கும் அங்கே கலெக்ஷன் எல்லாம் நிறைய இருக்கும் பட் ஆனால் விலை அதிகமாக இருக்கும் மலை மேல் இருக்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நல்லா இருக்கும் திங்ஸ் வாங்கலாம் நம்பி பட் ஆனால் விலையெல்லாம் அதிகமாக இருக்கும் இந்த இடம் பார்த்தீங்கன்னா இது வந்து ட்ரெயின் இங்கே நாங்கள் வந்து இங்கேருந்து ஆவடியிலேருந்து கிளம்பும் போது ட்ரெயின் ட்ரெயினில் அங்கே கட்டி இது ஜி எங்க ஜி வந்து ரமேஷ்ஜி தண்ணி குடிக்கிறாரு ரமேஷ்ஜி தண்ணி குடிக்கிறது பக்கத்தில் சிவாஜி வேடிக்கை பார்க்குறது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பதி மழக்கில் வந்துட்டோம் அந்த பாருங்கள் மலை இரவு பகுதியில் இரவு நேரத்தில் அந்த மலை Entres, entres Ini Wow! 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 வீடியோ கொஞ்சம் கீழே போயிடுச்சுங்க வீடியோ நேரம் எடுக்கலாம் கீழே எடுத்தாச்சு எடுத்து போயிட்டே இருக்குது வீடியோ லைவில் இந்த வீடியோ மாற்றி எடுக்கல எடுத்து போயிட்டு ஸ்டெம்பில் மாடியிலேருந்து கீழே இறங்கின ஏற்றல ஸ்டெம் அதாவது ரயில்வே ஸ்டேஷன் மேலே போயிட்டு கீழே இறங்குறோம் என்ன யார் இந்த நிறைய கூட எல்லா மக்கள்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க கீழே இறங்குறோம் கீழே இறங்கிட்டு அப்படின்னு போனால் பண்ணுவேன் லெமன் அப்படியே போனால் வந்து நம்ம இந்த காம்ப்ளக்ஸ் இருக்கும் சீனிவாஸ் காம்ப்ளக்ஸ் சீனிவாசன் காம்ப்ளெக்ஸா அந்த காம்ப்ளெக்ஸில் போயிட்டு நம்ம வந்து சீனிவாஸ் காம்ப்ளெக்ஸில் போயிட்டு நம்ம வந்து விஷ்ணுவாசம் சீனிவாசன் இருக்குது இந்த விஷ்ணுவாசி கம்ப்ளெக்ஸ்லாம் அந்த டிக்கெட் தராங்க காலையில் ரெண்டு மணிக்கு மொத்தம் மூணு இடத்துல தராங்க ரயில்வே ஸ்டேஷன் ஏற்ற மாதிரியும் பஸ் ஸ்டாண்டுக்கு ஏற்ற மாதிரி ஹலோ ஆ அதே போயிட்டு போகிறேங்க வந்துச்சு வந்துச்சுங்க நம்ம இடம் வந்துச்சு நம்ம இடம் வந்து எப்படின்னா இது வந்து பெருமா திருப்பதி மலை மேலே இரவு நேரத்தில் மூணா இந்த வீடியோ எடுத்தது ஜி இதா ஜி இதா இதான் பாருங்க மக்கள் போயிட்டு இருக்காங்க பாருங்க இந்த இந்த வழியா தான் போறாங்க மக்கள் இதெல்லாம் போயிட்டு இருக்காங்க பாருங்க பாருங்க போயிட்டு இருக்காங்க பாருங்க போறாங்க ஸ்டாச்சு போயிட்டு இருக்காங்க மக்கள் தான் மக்கள்லாம் வந்து சாமி பார்க்கறதுக்கு போயிட்டு இருக்காங்க

ടും ഭയങ്കരം തടം

அப்படி சுற்றி சுற்றி பார்த்துட்டு நைட்டு ஃபுல்லாக சுற்றினோம் இந்த வேலை இந்த வேலை நல்லா இருந்தது அப்புறம் சாப்பிட போயிட்டோம் அன்னதானம் அன்னதானம் வந்து ஓ கோவிந்தா கோவிந்தா என்ன பேசுகிறீங்க கோவிந்தா சாம்பார் சாதம் சாம்பார் சாதம் சாம்பார் சாதம் இப்போ வந்து காலையில் சாப்பிட்டோம் பொங்கல் காலையில் காலையில் பொங்கல் பொங்கல் வைப்பாங்க பாருங்க பொங்கல் வைக்கிறாங்க பாருங்க

இல்ல இல்ல சாமி வீட்டு கோவம் போடுறாங்க சாமி கும்பிட்ட பிறகு சாப்பாடு வைக்கிறேன்

அடிச்சுட்டு சாமியை கும்பிட்டு சாமியை கும்பிட்டு ரயில்வே ஸ்டேஷனில் ஏறுறோம் ட்ரெயினில் உட்காந்துருக்கோம் நன்றி வணக்கம் லைக் பண்ணுங்கள் わし。